الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة أما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ومن الناس من يجادل في الله بغير علم بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. Surah Hajj. ஹஜ்ஜை தொடங்குவதற்கான காரணி மிக முக்கியமாக இஸ்லாத்துடைய கடமைகளில் ஐந்தாவது கடமையாகிய ஹஜ் சம்பந்தமாகவும் இந்த சூறாவில் அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இந்த சூரத்துல் ஹஜ் ஹஜ் என்ற பெயரிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூரத்துல் ஹஜ் மதனியா, மதீனாவில் இறக்கப்பட்ட சூறா. இதில் எழுபத்தி எட்டு வசனங்கள் இருக்கின்றது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ.
மனிதர்களுக்கு ஹஜ்ஜுக்காக அறிவிப்பு செய்யுங்கள், அதான் செய்யுங்கள். உலகத்துடைய எல்லா திசைகளிலிருந்தும் மெலிந்த ஒட்டகங்களிலும் நடந்தும் மக்கள் உங்களிடம் வருவார்கள் என்று அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே அறிவிப்பு செய்திருக்கின்றான். இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்கள் மாத்திரமல்ல, சூரா ஆல இம்ரானிலும் அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லியிருக்கின்றான். இதே போன்று சூரத்துல் பக்கராவிலும் அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லியிருக்கின்றான். ஆனால் ஹஜ் என்ற இந்த கடமையுடைய பேர் வைக்கப்பட்ட சூரா இந்த சூரா தான். இந்த சூறாவிலே எழுபத்தி எட்டு ஆயத்துகள் இருக்கின்றது. இது மதனி சூரா. குர்ஆனிலே ரெண்டு வகையான சூறாக்கள் இருக்கிறது. ஒன்று மக்காவில் இறக்கப்பட்ட சூறாக்களுக்கு மக்கி சூரா என்றும், மதீனாவில் இறக்கப்பட்ட சூறாக்களுக்கு மதனி சூறாக்கள் என்றும் சொல்லப்படும். இந்த சூரா மதீனாவில் இறக்கப்பட்ட சூரா. மதீனாவில் இறக்கப்பட்ட இருபத்தி எட்டு சூறாக்கள் இருக்கின்றது. அடுத்ததாக மசானி, குர்ஆனுடைய சில சூறாக்களுக்கு வகைகள் இருக்கிறது. சபஉத்திவால், இதே போன்று மிஈன் நூறு ஆயத்துகளுக்கு மேற்பட்ட சூறாக்கள். இதே போன்று மசானி, மசானி சூறாக்கள் கிட்டத்தட்ட குர்ஆனிலே முப்பது சூறாக்கள் இருக்கின்றது. இந்த முப்பது சூறாக்களில் ஆறாவது சூறாதான் இந்த சூரத்துல் ஹஜ். அடுத்ததாக இந்த சூறாவுடைய ஆரம்பத்தை பார்ப்போமாக இருந்தால் ஒரு அழைப்பை கொண்டுதான் இந்த சூரா ஆரம்பிக்கின்றது. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே. குர்ஆனுடைய சூறாக்களுடைய ஆரம்பங்கள் இருக்கிறதே, இது பத்து வகையாக இருக்கின்றது. அதில் ஒரு வகைதான் நிதா, அழைப்பு. அழைப்பை கொண்டு தொடங்கக்கூடிய பத்து சூறாக்களில் இது மூன்றாவது சூறா.
குர்ஆனிலே யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று தொடங்கக்கூடிய ரெண்டு சூறாக்கள் குர்ஆனிலே இருக்கின்றது. அந்த ரெண்டு சூறாக்களில் இது இரண்டாவது சூறா. இப்போ மொத்தமாக இந்த சூறாவிலே எழுபத்தி எட்டு ஆயத்துகள் இருக்கிறது. இந்த சூரத்துல் ஹஜ் நூற்றி நாற்பத்தெட்டு வரிகளில் இந்த சூரா அடங்கியிருக்கின்றது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு சொற்கள் இருக்கிறது. இதில் ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் இந்த சூறாவிலே ஹரஃபுகள் இருக்கிறது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே லஃப்துல் ஜலாலா, அல்லாஹுடைய பெயர் எழுபத்தைந்து தடவை இந்த சூறாவிலே வந்திருக்கின்றது. அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்ல, அஸ்மாவுல் ஹுஸ்னா இன்னும் வந்திருக்கிறது, அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் லஃப்துல் ஜலாலா, அல்லாஹுடைய பெயர் எழுபத்தைந்து தடவை இந்த சூறாவில் இடம்பெற்றிருக்கின்றது. குர்ஆனிலே இது இருபத்தி ரெண்டாவது சூறா. நம்பர் படி பார்க்கும் பொழுது இருபத்தி ரெண்டாவது சூறா. ஆனால் நுசூல் இறக்கப்பட்டது நூற்றி மூன்றாவதாக. நூற்றி மூன்றாவதாக என்றால் மதீனாவில் இறக்கப்பட்டது. நூற்றி மூன்றாவதாக இறக்கப்பட்ட சூறா. சூறாக்களுடைய நீளத்திலே இது குர்ஆனிலே இருபதாவது நீளமான சூறா. பெரிய சூறாக்கள் வரிசையிலே இருபதாவது நீளமான சூறா இது. இந்த சூறாவுடைய சூரத்துல் ஹஜ்ஜுடைய சிறப்புகளாக அன் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கால் யா ரசூலல்லாஹ் அஃபுத்திலத் சூரத்துல் ஹஜ் அலா சாயிரில் குர்ஆனி பிசஜ்தத்தை கால நாம் ரவாஹு அஹ்மத். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆனுடைய ஏனைய சூறாக்களை விட சூரத்துல் ஹஜ் இரண்டு சஜிதாக்களை கொண்டு சிறப்பாக்கப்பட்டுள்ளதா? சூரத்துல் ஹஜ்ஜிலே ரெண்டு சஜிதாக்கள் இடம்பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம். இந்த ஹதீத் அஹ்மத் பதினேழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இரண்டாவது சிறப்பாக அன் வாசிலத்து பினுல் அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு கால் قال النبي صلى الله عليه وسلم أعطيت مكان التوراة السبع ومكان الزبور المئين ومكان الإنجيل المثاني وفضلت بالمفصل رواه البيهقي. வாசிலத்து இப்னு அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தௌராத்துக்கு பதிலாக ஏழு சூறாக்கள் நான் கொடுக்கப்பட்டேன். தௌராத்தில் உள்ள அந்த ஏழு சூறாக்கள் இருக்கு. ஜபூருக்கு பதிலாக நூறு ஆயத்துகளுடைய சூறாக்கள் கொடுக்கப்பட்டேன். இஞ்சிலுக்கு பதிலாக மசானி என்ற சூறாக்கள் கொடுக்கப்பட்டேன். முஃபஸ்ஸலை கொண்டு நான் சிறப்பாக்கப்பட்டேன்.